வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இந்த பதிவில் வீட்டில் இருக்கின்ற ஒரு மன இறுக்கம், கணவன் மனைவி பிரச்சனை, குழப்பமான ஒரு சூழல், இந்த மாதிரி பிரச்சனைகள் வீட்டில் இருந்தால் என்ன செய்யலாம்? ஒரு சாம்பிராணி புகை போட்டால் இந்த பிரச்சனைகள் கண்ணுக்கு தெரியாமல் காணாமல் போகும். அதை பற்றிய ஒரு பதிவுதான் இது. சிறு பிள்ளைகள் தங்களுக்குள் சண்டை போடுவது போல எப்பொழுதுமே தொடருகின்ற பிரச்சனைகள் பெரியவர்களிடம் இருந்தால் அந்த வீட்டில் நிம்மதி என்பதே இருக்காது. ஒரே வீட்டில் எல்லாரும் வசித்தாலும் அந்த குடும்பத்தில் உள்ளவர்களிடம் ஏதோ ஒரு காரணங்களால் ஒருவருக்கொருவர் ஒரு போராமை, இல்லை ஏதோ ஒரு விஷயங்களால் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்க்காமல் இருப்பது அந்த வீட்டில் நிலவுகின்ற ஒரு மன இறுக்கத்தை காட்டுகின்ற சூழலாகும். இந்த மாதிரி பிரச்சனைகள் வீட்டில் இருந்தால் என்ன செய்யலாம்? எளிமையான பரிகாரமாக ஒரு சாம்பிராணி புகை. எல்லோருக்கும் தெரிந்த சாம்பிராணி. இந்த சாம்பிராணியுடன் வெண்கடுகை சிறிது தூள் செய்து இந்த சாம்பிராணி தூளுடன் கலந்து சாயங்கால நேரத்தில் வீட்டில் புகையாக போட்டால் அந்த வீட்டில் இருக்கின்ற பிரச்சனைகள் கண்ணுக்கு தெரியாமலே போய்விடும். எப்படி போகும் அப்படின்னு கேட்குறீங்களா? வெண்கடுகு என்பது கால பைரவரின் அம்சம். இந்த பைரவருடைய அம்சமான வெண்கடுகை நாம் வீட்டில் உபயோகப்படுத்துகின்ற பொழுது பிரச்சனைகள் என்பது சிறிது சிறிதாக காணாமல் போய்விடும். ஒரு வீட்டில் பிரச்சனை வருது அப்படின்னு பார்த்தா ஒன்று கண் திருஷ்டியாக இருக்கும், இல்லை மற்றவருடைய வயித்தெரிச்சலாக இருக்கும். என்ன இவங்க நல்லா இருக்காங்க, சந்தோஷமாக இருக்காங்களே, இந்த குடும்பம் என்ன இவ்வளோ ஒற்றுமையாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி எண்ணங்களும் அதனுடைய தாக்கம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தால் வீட்டில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். மற்றொரு மிகப்பெரிய பிரச்சனை, கோச்சாரத்தில் சனி வருகின்ற பொழுது இந்த சனி பெயர்ச்சி வந்தாலே சிலருக்கு ஒரு குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஏழரை இருக்கலாம், ஒருத்தருக்கு அஷ்டம சனியாக இருக்கலாம், கண்டக சனியாக இருக்கலாம். இந்த மாதிரி பிரச்சனைகள் ஒரு குடும்பத்தில் ஒருவருக்கு இருந்தாலும், அது சின்ன குழந்தைக்கு இருந்தால் கூட அந்த வீட்டில் இருக்கின்றவர்களுக்கு ஏதோ ஒரு பாதிப்பை தரும். அந்த பாதிப்பு என்பது பொருளாதாரத்தில் தான் வர வேண்டும் என்பது இல்லை. அவர்கள் வீட்டில் இருக்கின்றவர்களுடைய மனநிலையில் நிம்மதி இல்லாத ஒரு சூழலை தருவதும் இந்த கோச்சார சனியின் முக்கிய பங்காகும். வீட்டில் நிம்மதி வருவதற்கும் வீட்டில் உள்ளவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைப்பதற்கும் சாம்பிராணி புகை போடுவது நல்ல விஷயம். அந்த சாம்பிராணியில் வெண்கடுகு தூளையும் சேர்த்து போட்டால் இந்த பிரச்சனைகள் என்பது இருக்காது. வீட்டில் குழப்பமில்லாத ஒரு நிம்மதியான சூழல் நிலவும் என்பது உண்மை. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.